வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம செல்லக்குட்டி வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க வந்து அவங்க அம்மா கிட்ட தெளிவாக சொல்லிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அம்மா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாத, இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராது, நான் இருக்கிற வரையும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா சொல்கிறாங்க. இதை கேட்டதும் என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் குழம்பி போயிட்டு இருக்காங்க. என்னடா இது புது புதுசாக தின தினசாக பிரச்சனை வருதாடா, இதெல்லாம் எப்படா நம்ம சால்வ் பண்ண போகிறோம், ஒன்றும் புரியல சொல்ல தேனே எல்லாம் கண்ட மூணு எல்லாம் கண்ட அழகுல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாட ஆரம்பிச்சிடறாங்க. இப்போ என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த ராஜேஸ்வரி இருக்கால, அவர் வந்து நம்ம வெண்பாவை கடத்தத்துக்கு ஒரு ஆள் வைக்கிறாங்க. எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பாவை கூட்டிட்டு ஸ்கூல் போறாங்க நம்ம மல்லி. இதை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம ராஜேஸ்வரி வந்து என்ன முடிவு பண்றாங்க, இப்போ வெண்பாவை கடத்திட்டா அது வந்து மல்லியால தான் இந்த மிஸ்டேக் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மல்லியை பிடிச்சின்னு ஏறி ஏறி ஏறுவாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியாது அவளால அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதுபடியே ஒரு பக்கம் வெற்றிகரமாக கடத்தியும் கடத்திடுறாங்க ஆள் வச்சு. இப்போ மல்லி ஒரு பக்கம் அடிச்சு போட்டு தான் கடத்தின்னு போறாங்க. மல்லி ஒரு பக்கம் திருத்துன்னு முழிச்சுன்னு இருக்கா. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம இந்த விஷயத்தை ஃபோன் பண்ணி விஜய்க்கு சொன்னா விஜய் கொலை வெறியாயிருவாரு, இவளெல்லாம் நம்பி எதனா ஒன்று வேலை செய்ய முடியுமா, உன்னெல்லாம் கல்யாணம் பண்ண பாவத்துக்கு இதெல்லாம் எனக்கு தேவையடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுவார். இப்போ என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் ட்விஸ்ட் மேல ட்விஸ்டா போயின்னு இருக்குங்க. பாப்போம் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது ஏது இதெல்லாம் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையும் ஒரு பக்கம் சமாளிச்சாதான் வாழ்க்கையில முன்னேற முடியும். எதுவுமே பண்ணாம வாழ்க்கையில முன்னேறணும் முன்னேறணும்னா ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கான ஒரு நேரமும் ஒரு காலமும் இன்னும் அமையலைங்க. சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோம்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்துல கரெக்டாக நம்ம ரஜ ராஜ் ரஞ்சித் அவர்கள் அவர் வந்து அந்த ரவுடியும் கிட்ட போய் திருப்பி பேசுறா. இந்த பாருங்க, எப்படியாவது நீங்கள் கடத்திட்டீங்களா, இதுக்கு மேலே அவன் இந்த வீட்டை பக்கம் திரும்பியே வரக்கூடாது, அதுக்கு நீங்கள் தான் பொறுப்பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதை என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாம குழப்பத்துல குழம்பி போயிட்டு இருக்காங்க. ஐயோ என்னடா இது பிரச்சனை மேலே பிரச்சனை நம்மளுக்கு வந்துனே இருக்கு, கடவுளே ஏன் அந்த சோதனை ஏன் அந்த வேதனை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே புலம்பி புலம்பி அழுதுன்னு இருக்காங்க. இப்போ என்ன பண்ண போறாங்க அடுத்து ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் புதுசான ஒரு தினசான பிரச்சனையோடய போயின்னு இருக்குங்க. பாப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. சரி ஓகே நண்பர்களே, இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொன்னால் நான் ரொம்ப நாளாக காத்துன்னு இருந்தேன். அது என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த ரவுடிங்க இருக்காங்களா, அவங்க வந்து வெண்பாவை கடத்ததோட மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம தலைவனுக்கே ஃபோன் பண்ணிடுறாங்க. விஜய்க்கு மறுபக்கம் ராஜேஸ்வரியும். ராஜேஸ்வரிக்கு ஃபோன் பண்ணி உங்கள் செல்வாக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னு கேள்விப்பட்டேன் மேடம், எனக்கு இவ்வளோ காசு கொடுத்துருங்க, நாங்கள் உங்ககிட்ட ஒப்படைச்சிடறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரியை இப்போ பிரச்சனை மாட்டுன்னு முழிக்கிறாங்க. ராஜேஸ்வரி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் என்னடா இது என்ன தலைக்காய தலைக்கு வந்த அப்படின்னு சொல்லிட்டு நானே ஒரு பக்கம் வளரி விட்டேன்னா பார்த்துங்க, தலைக்கு வந்தது தலப்பா கட்டோட போச்சுன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. இப்போ அந்த மாதிரி தான் நடந்துன்னு இருக்குது. சரி இதுக்கு மேலே என்னென்ன நடக்க போகுது ஏது இது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு வெயிட் அண்ட் வாட்சில் நாமளும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். சரி இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டோன்னு சொல்லிட்டு விட்டாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுது அப்படின்றது கூடி விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கரெக்டாக நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க வந்து செல்லமாக க்யூட்டாக ஒரு விஷயம் பண்ணாங்க. அப்படி என்னடா பண்ணாங்க எதிராக பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே கூடிய சீக்கிரம் தெரிய வரப்போது அவங்க என்ன பண்ணாங்க எது பண்ணாங்கன்றது.
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துன்னு இருக்கு. அதே சமயத்தில் கரெக்டாக நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து விஜய் கிட்ட மாட்டிடுறாங்க. விஜய் அப்படியே சும்மா பொல பொல பொலன்னு பொழந்து எடுக்கிறாரு. ஏன்டி உன்னால அக்கான்னு சொல்றதுக்கு எனக்கு அசிங்கமாக இருக்கு, கூடவே இருந்து குளிப்பச்சிட்டல, நீ எல்லாம் அக்காவா, துரோகி, பச்சை துரோகி, கிரீன் துரோகி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் மாட்டேன்னு எல்லாமே நம்மளுக்கு பிரச்சனையாக அமைதே அப்படின்னு சொல்லிட்டு தலைமையில கையை வச்சுட்டு ஒரு பக்கம் சோ எபான்னு உட்காந்துடுறாங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருக.